வணக்கம் உறவுகளே. இதை பற்றியெல்லாம் நான் பேசக்கூடாதுன்னு தான் இருக்கிறேங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ இந்த மாதிரி வந்துட்டு யாரோ ஏதாவது சொல்கிறப்ப கொஞ்சம் ஒரு சின்ன டவுன் ஆகும் இல்லைங்களா? அதை வந்துட்டு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டுங்க. ஈகோ ஸ்டார்னு சொல்லிட்டுங்க இன்ஸ்டாகிராமில் ஒரு நண்பர் கவலைப்படுறாரு. சும்மா கிடைக்கிற இலைக்கு வந்துட்டு இவ்வளோ விலை வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சகோ, உங்களுக்கு நான் சொல்கிறேன், சும்மா கிடக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அதை பொறிச்சு நீங்கள் வந்துட்டு சும்மா மக்களுக்கு கொடுங்க, சரிங்களா? நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டப்படுறோம், பொறிச்சு கொண்டு வரோம், அதுக்கு உண்டான விலையை வைக்கிறோம். நிறைய சிரமங்களுக்கு அப்புறம் தான் அதை வந்துட்டு நாங்கள் கொடுக்குறோம், சரிங்களா? உங்களுக்கு வந்துட்டு சும்மா கிடைக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு நிறைய சந்தைகள் இருக்குது, சரிங்களா? மூட்டை மூட்டையை உருவி கொண்டு போய் சந்தையில் வச்சு மக்களுக்கு சும்மா கொடுத்துட்டு வாங்க, சரிங்களா? நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் படுற கஷ்டத்துக்கு உண்டான காசு, அதுக்கு மேலே கொஞ்சம் லாபம் வச்சு விற்கிறோம், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ இதை நான் பேச மாட்டேன். கொஞ்சம் சின்ன மனசு கஷ்டமாக இருந்தது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம என்ன தான் நினச்சாலுமே அப்போ ஒரு சின்ன கஷ்டங்கிறது வந்துடுதுங்க. வந்துட்டு மக்கள்கிட்ட சொல்லிடல அப்படின்ட்டு தாங்க. ஏன்னா நிறையா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வருதுங்க. இப்போ ஃபேஸ்புக்கில் பெரும்பாலுமே நம்மளுக்கு வர்றதில்லை. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து வந்துங்க நம்மளை கொஞ்சம் டவுன் பண்ணி விட்டுறாங்க, சரிங்களா? சரிங்க மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.